அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெசன்ட் நகர் சர்ச் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பெசன்ட் நகரில் இப்படி ஒரு அழகான சின்ன பள்ளிவாசல் இருக்கிறது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, பெசன்ட் நகர் பக்கமாக நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிவாசலை தொழுகைக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பள்ளிவாசல் பெசன்ட் நகர் பீச்சில் இருந்து அடையார் சிக்னல் நோக்கி வரும் வழியில் வலது பக்கமாக Besant Nagar first main road வழியாக வந்தால் Besant Nagar third cross street உள்ளே வந்தால் ஆதி ஆந்திர குடிகள் தெருவில் தான் இந்த அழகான மஸ்ஜிதுல் ஹிதாயா பள்ளிவாசல் இருக்குது. இந்த பக்கமாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளிவாசலை தொழுகைக்காக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் பல பள்ளிவாசல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.